நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு ஏதாவது சாதகம் கிடைக்குமா என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் ஐப்பசி மாதம் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் துவங்கக்கூடியது பௌர்ணமி திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் துவங்கக்கூடியது. புதன் திசையில் துவங்கிறதுனால அந்த கடைசி லெக்கில் இருக்கார் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தினுடைய கடைசியில். ஏன்னா சூரியன் வந்து இங்கேருந்து அங்கே போகிறதுனால சூரியனுடைய காலம் நல்ல நல்ல ஒரு சித்திரையில் தான் இருக்கார் மூன்றாம் இதில். அதனால் நிச்சயமாக பௌர்ணமியில் தொடங்கிறதுனால நம்முடைய இரண்டாம் வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி இரண்டாம் வீட்டில் இருக்கிறது, நமக்கு ராசி அதிபதி புதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நம்முடைய இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் நமக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். அந்த முதல்ல ஒரு பதினஞ்சு நாளைக்கு நமக்கு சில விதமான இன்னல்கள் பிரச்சனைகள் வந்தாலுமே அது அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இரண்டாவது லெக்கில் இருக்கிற போது, அதாவது அக்டோபர் நவம்பர் மாதம் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஸ்திதியை தரக்கூடியதாக நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து நமக்கு நாம் நினைத்து நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சில பேருக்கு இடது மாறுதல் அமையலாம், நம்முடைய வீட்டை விட்டு பிரிந்திருத்தல் அப்படிங்கிறது நடக்கலாம். அதன் மூலியமாக வருவாய் வருது அப்படிங்கிறத விட பிரிவு அப்படிங்கிறது சில பேருக்கு அது நல்ல பிரிவாக இருக்கலாம். படிப்பதற்காக வெளிநாடு செல்லலாம், அல்லது குழந்தையினுடைய படிப்புக்கு, அல்லது பிஸ்னஸுக்காக வெளிநாடு செல்லலாம், வெளி இடங்கள் வெளி மாநிலங்கள் செல்லலாம். சில பேர் மற்றவனுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணுங்கிறதுக்காக நம்மளை டிரான்ஸ்ஃபர் போட்டு பார்த்துருவானுங்க. அந்த மாதிரி சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு சார், சார் நீ ஏன்டா பார்க்குற அப்படின்னா, சார் அவனும் தான் சார் அஞ்சு வருஷமாக இருக்கான்னு ரெண்டு பேரையும் சேர்த்து கோத்து விடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணுன்னு. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நம்ம கன்னி ராசியிலே இருக்கக்கூடிய கேது சின்ன சின்ன இன்னல்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறார். ஆறாம் இடத்தில் சனி, ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவன் ஆறாம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது, ஆறாம் வீட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டிலேயே இருக்கிறது அப்படின்னு இருந்து பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பது அப்படிங்கிறது, அந்த பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி நமக்கு ரெண்டில் இருந்தாலுமே பன்னிரெண்டாம் வீட்டை சனி பார்ப்பதாலும் சில சில பிரச்சனைகள் நமக்கு ஏற்படக்கூடும். அதனால் நிவர்த்திகளும் வரக்கூடும். பதினொன்று பத்து ஒன்பதாம் வீட்டில் குரு இருக்கார். அந்த குரு சுக்கிரன் வீட்டு இரண்டாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் மூணில் இருக்கார். அவர் மூணுலேருந்து நான்குக்கு போனது அப்புறமா நாம் வீடு மாறுறதோ, வீடு நிலம் வாகனம் வாங்குறதோ சாத்தியங்கள் நாம் முயற்சி எடுத்தோம்னா அதற்காக முயற்சிக்காக பலன் உண்டு என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை.
முக்கியமாக நாம் சொல்லணும்னா இந்த திரை, சின்ன திரை பெரிய திரை இது பொருள். நம்ம ஏழாம் வீடு சில சில சந்தர்ப்பங்களில் கணவனுக்கும் மனைவிக்கும் இதனாலேயே பிரச்சனை வரும். நாம் இன்றைக்கி ஈவினிங் வந்துடுறோம், இன்றைக்கி பர்த்டே, நம்ம சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போவோம், அன்றைக்கி நம்மளால் வர முடியாது. ஆஃபீஸில் அல்லது நம்ம ஒர்க் பண்ணுற எந்த இடத்துலையோ அன்னைக்குன்னு பார்த்து எக்ஸ்டென்ஷன் ஆஃப் பிஸ்னஸ் இருக்கும் அல்லது இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இதனால் சின்ன சின்ன பிணக்குகள் வருவதற்கு நமக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அந்த புதன் இரண்டாம் வீட்டில் இருந்தாலுமே மூன்றாம் வீட்டிற்கு செல்ற போது புதன் என்ன ஒரு பதினஞ்சு நாளுக்கு பத்தாம் தேதி ஒன்பதாம் தேதி அதுக்கப்புறமா புதன் வந்து மூன்றாம் இடத்திற்கு போகிறார். அந்த மூன்றாம் இடத்திற்கு போகிற போது நாம் சில கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது ரொம்ப ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் படித்து பார்த்து சைன் பண்ணணும், அவசரப்பட்டு சைன் பண்ணக்கூடாது. ஏதாவது பழைய பகை ஏதாவது நமக்கு இருந்ததுன்னா அந்த பகை தீர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான முகம் ரெண்டுல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறதும் பத்தாம் வீட்டுக்குடையவன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவால் பார்க்கப்படக்கூடியவன் அப்படிங்கிறதுனால அந்த பகை தீர்வதற்கு நம்முடைய சொந்தங்கள் நம்மை தேடி வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது திடீர்னு இதுவரையிலும் பேசாதவங்க கூட நம்ம ஏதாவது ஒரு கல்யாணத்திலேயோ ஒரு விசேஷத்துலேயோ பார்க்குற போது நம்முடன் பேசுவதற்கு, நம்மை தெரிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு சாத்தியங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலுமே அதை கொஞ்சம் லிமிட்டாகவே நிறுத்திக்கிறது நம்மளுக்கு நல்லது. ஏன்னா எரிச்சல் படக்கூடியவர்கள் தான் நமக்கு அதிகம், பின்னாடி வந்து வத்தி வைக்கக்கூடியவர்கள் தான் அதிகம். அதை கொஞ்சம் நம்ம பார்த்து நடந்துக்கிறதுங்கிறது, அதுவும் எஸ்பெஷலி இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு போட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இதெல்லாம் பத்தாம் இடத்துல குரு, பத்தாம் ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்தாலுமே பத்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறவன் பதினோராம் இடத்திற்கு வருகிறார் ஒரு ஒரு வாரம் கழிச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு உடல் உபாதைகளால் ரத்தம் கொதிப்பு, பிபி, சுகர் அதிகமாகிறது, அதனால் ஏற்படக்கூடிய செலவுகள் நமக்கு வர்றது அப்படிங்கிறதும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் நாம் என்றுமே அந்த பெண் தெய்வம், இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை வணங்கி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமைகள் நம்முடைய வீடு புதன் வீடாக இருந்தாலுமே பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பதினோராம் வீட்டிற்கு லாபஸ்தானத்துக்கு வருவதாலும், அது மட்டுமல்லாமல் நம்முடைய ஐந்தாம் வீட்டு தன்னுடைய பார்வையால் பார்க்கறதாலும் செவ்வாய் இங்கே வரச்சே செவ்வாய்க்கு வந்து அது நீச்ச வீடு, பதினோராம் வீடு அப்படிங்கிறது செவ்வாய்க்கு நீச்ச வீடு. இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகள் விழுந்து விடுபடுவதற்கு காளி அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண் தெய்வ வணங்கி வருதல், செவ்வாய்க்கிழமையில் வணங்கி வருதல் அப்படிங்கிறது கொஞ்சம் சொலேஸ் தரும். ஃபுல்லாகவே விலையுடன் நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் நம்மளுக்கு நிம்மதி தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா இந்த அம்மனுக்கு வெள்ளிக்கிழமையில் ஒரு தரம் இரண்டு தரம் அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது கொஞ்சம் குளிர்விப்பது, பால் அபிஷேகம் செய்வது கொஞ்சம் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நாம் எடுத்த காரியங்களில் முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடியதாக அமைந்திருக்கும். வீட்டில் எங்கேயாவது நம்ம வீடுகளிலே சைம் இருந்ததுன்னா, அப்படி இல்லைன்னா சைம் வாங்கி மாட்டிக்கோங்க, அது நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். யாரையாவது போய் பார்க்கணும், நமக்கு வேலை ஆகணும் அப்படின்னா அவர்களுக்கு பார்ப்பவர்களுக்கு பழங்கள் வாங்கி எடுத்து கொண்டு போதல் அப்படிங்கிறது ரொம்ப அது தவிர அப்படி பழம் விரும்பாதவர்கள் அப்படின்னா தேன் வாங்கிட்டு போங்க. நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடியது தேன் வாங்கி கொண்டு போய் கொடுத்தால் என்ன, ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நெளிவை தரக்கூடியது, நெளிவு சுழிவை புரிந்து கொள்ளக்கூடியது. அதனால் தேன் வாங்கின்னு போய் கொடுக்கறது, கொடுத்து விட்டு நம்முடைய வேலையை முடித்து கொள்வதால் அப்படிங்கிறது ரொம்ப மிகுந்த உத்தமமாக இருக்கக்கூடிய ஒன்று. எதிர்வரக்கூடிய அனைத்து இன்னல்களையும் நம்முடைய குலதெய்வம் இஷ்டதெய்வ வழிபாடு என்பது எல்லாவற்றையும் சரி சமன் செய்து நல்ல ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் நமக்கு கிடைக்க வேண்டிய சிறிதும் சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.